இன்றைக்கி வந்துங்க ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் சொல்லிடலாம். ஒரு வாரமாக வீடியோ போடல.
ஏன் போடல?
உரம்பரக்காரர் வீடு நிறையா இருந்தாங்க.
வீட்டு நிறைய உரம்பரைக்கார வச்சுருந்தியா?
ஆமாங்க, அதனால் வீடியோ போட முடியல.
ஆ சரி.
சாப்பாடு ஆக்கிறதுக்கு அதுக்கு சரியாக இருந்தது.
ஆ
அது போக அவங்க அங்கேயும் இங்கேயும் காரில் கூட்டிகிட்டு போனாங்கள்ல, அது போகிறக்கு வர்றதுக்கு சரியாக இருந்தது.
ம் ம்.
அதனால் இங்கே என்ன வீடியோ போடவே முடியல.
நீ உரம்பக்காரவும் சோறாக்கி போட்ட, என்னையும் கேட்க சொல்கிற? ஆ
ஏதோ என்னால் முடிஞ்சது செஞ்சுருப்பேன் நல்லா.
என்ன உன்னா முடிஞ்சது? என்ன செஞ்ச?
ஏதோ எனக்கு செஞ்சேன்னு சொல்கிறது ஒவ்வொன்றா.
இது அரிசி பருப்பு சோறாக்கினா கூட நல்லா இருந்திருக்கு. நான் சோத்தை என்ன பா பா அது வருது வருது ஆன்லைனில் வருது, அதில் வருது, இதில் வருது.
ம்
நான் சோறு நினச்சி வாயில் வைக்கிற மாதிரியே இருக்குது.
ஏப்பா நான் வீட்டில் செய்கிற, அவங்க உரம்பரக்காரர் வந்தவங்க வாங்குறதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதே.
ம்
அவங்கெல்லாம் அப்படித்தான் சாப்பிட்றாங்க, ஆன்லைனில் வாங்கி சாப்பிட்றாங்க.
ம். அது என்னது பர்கரு, பீஸா, லோசா, அது ரோசா கீசா, ஐஸ்கிரீம் குழந்தை கழுதை என்னென்ன கழுதையே வந்துச்சு.
ம் ம் ம்
அதெல்லாம் கழுதையை கூட திங்காத மனு மனுஷனை திங்க சொல்கிறீங்க.
என்னமோ வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க.
ஆ
ஏப்பா அவங்க இருக்கும்போது நீங்கள் கேட்க வேண்டியதான், எங்கூட கேட்குறீங்க?
அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றாங்க, லீவில் வந்திருக்காங்க.
வர்றாங்க, சந்தோஷமாக அனுப்பிட்டு போக வேண்டியதானே.
ஏன் அவங்க அவங்க சந்தோஷம் இருப்பீங்க. நான் பல்ல கடிச்சிட்டு ரூம்போடு இருந்துக்கிட்டேன்.
ரூம்போடு இருந்துட்டீங்க, எங்கேயும் போகல.
ஆமாம், எங்கே அவங்க நீ தானே போனேன், நானாக போனேன்?
நீங்கள் போகல, உங்கள் பேத்தி கூட்டிகிட்டு போனாலும் ஒருக்கா.
நான் எங்கே போனேன்? பேத்தி கூட பத்து கடையில் கலண்டை ரெண்டு வாங்கி கொடுத்தேன் பேத்திக்கு. அதான் வாங்கி கொடுத்தேன் பக்கத்து கடையில்.
ம்
வேறு எங்கே போனேன்?
காரில் போகல.
கார்ல எல்லாம் எங்கேயும் போகல.
சரிங்கப்பா.
அப்புறம் அந்த கோழி பண்ணை கூட்டு போய் குஞ்சு கோழி பண்ணை காட்டினேன் அவளுக்கு.
ம் ம் ம்
அதான் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. போகும்போது நாலு குஞ்சு வாங்கி கொடுத்தா தான் கொண்டு வரேன்னா என்னன்னு சொல்கிறது?
சரி சொல்லுங்கள், என்னென்னு சொல்லுங்கள். ம்
அதெல்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. உன் நிலமையே ரேஞ்சே மாறி போச்சு.
ம் என்ன ரேஞ்சு மாறி போச்சு?
வந்தோடனே
ம்
வந்தோடனே அவங்கள வந்தோடனே எகிர்ற அவங்க ஒரே வாக்கில் என்கிட்ட என்னது ஏன்னா காலையில் எட்டு மணிக்கு கேப் கொடுக்குற, பத்து மணிக்கு கேப் கொடுக்குற, அப்புறம் என்னத்தையும் கொண்டு வந்து வைக்கிற, இதை தின்னு அதை தின்னு பேர் இனிப்பாக கிடக்குது, இல்லாட்டி காரமாக கிடக்குது, அதை சாப்பிட சொல்லி சொல்கிறேன்.
என்னப்பா எதுக்குற என்னத்து
நான் என்னடா பண்ணுறது? இந்த உரம்பக்காரங்களாம் பேச வேணாம்னு சொல்லி இன்றைக்கி தான் நீ வசமாக எங்கிட்ட சிக்கியிருக்க.
பிரியம் இருந்தால் சாப்பிட வேண்டியதே, இல்லைன்னா போக வேண்டியதான்.
என்ன வருஷ பிறப்புனா என்ன? இந்த வருஷம் முழுதும் சண்டையாக தான் கிடக்கும் பாரு. வேணும்.
அடப்பாவமே, இந்த வருஷம் முழுவதும் சண்டை இல்லாமல் இருக்கணும்னு தான் இந்த முதல் வீடியோ போடுறேன்.
ஆ
வருஷத்தில் இதுதான் முதல் வீடியோ போடுறேன் அப்படின்னா அப்புறம் வருஷம் முழுவதும் சண்டையாக இருக்கும்னு எதுக்கு இந்த மாதிரி சண்டை கட்டுறீங்க?
ம் ஆ சண்டை கட்டாமல் என்ன பண்ணுறது?
ம் எதுக்காக சண்டை கட்டு?
மொதல் நாளே எனக்கு ஒழுங்கான சோறு கிடைக்கல, அப்போ சண்டை கட்டாமல் என்ன பண்ணுவீங்க?
பை ஏப்பா எல்லா நேரம் ஆக்கி வச்சுட்டு தான் இருக்கிற.
ஆ ஆக்கி வச்சுருந்தேன், திங்கிற மாதிரியே இருந்தது, வெறும் காரமாக தான் இருந்தது.
சாப்பிடுங்க சாமி.
அவங்க ஆ அத்தனை பேரா?
பொய்யும் சொல்லக்கூடாது, இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க, பொய் சொல்லக்கூடாது. அருமையாக வந்து உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்கி முதல்ல
ம் ம் அவன் தாங்கி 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 ஓ க கட்டில் கட்டில் மேலே ஏற்றி வச்சிருக்கீல்ல, அப்புறம் என்ன தாங்க தாங்க.
இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா எப்படி? தாங்கு தாங்குன்னு தாங்கலையா?
ஆ என்னது
சாப்பிடுங்க சாமி, அதை சாப்பிடுங்க சாமி, இதை சாப்பிடு சாமின்னு செஞ்சு வச்சு சாப்பிட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
எது?
நீங்கள் ஏ பீஸா அதெல்லாம் எனக்கு செய்யவும் கூட தெரியாது.
அந்த பீஸாவும் புரோட்டாவுமா அதெல்லாம் அதைத்தான் கொண்டு வந்து வச்சிருக்கு. அவங்க கொடுத்தா அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
ஏதோ ஒரு நாள் பிரியத்துக்கு வாங்கிட்டு வந்தால் சாப்பிட வேண்டியதா.
ஒரு நாள் சாயந்தரமாக சாயந்தரம் சாப்பாடே அதுதான் இருக்குது. சா நைட் சாப்பாடு அதுதான்.
சரிப்பா, அது ஒரு நாள் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
நான் அவங்க இருக்கும்போது ஒன்றும் பேசக்கூடாதுன்னு அதை ரெண்டு திங்கிற குப்பையில் போட்டேன்.
அவங்க தாங்க வாங்கிட்டு வந்து உங்களை சாப்பிட சொன்னாங்க.
அது உனக்கு தெரியணுமில்ல.
நானா எனக்கு தெரியும் வயசானவங்களுக்கு ஆகாது அப்படின்னு. நம்ம வீட்டு இட்லி தோசை மெயினாக இருக்குது வயசானவங்க.
அப்புறம் நீ சிரிச்சுக்கிட்டே கொண்டு வந்து கொடுக்குற.
எனக்கு சிரி
சிரிக்கும்போது அப்படியே க கடை கொட்டகமல் ஒரு குத்து குத்தலாம்னு இருந்தேன். எனக்கு அந்த ஆத்திரம் வந்துச்சு.
அப்பா நான் வந்து
ஏதோ சாயந்தரமான நைட்டில் கொஞ்சம் ரசிச்சோறு இருந்தால் ராஜ நிம்மதியாக இருப்பேன். அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு கொண்டு வந்து கொடுத்தேன். எதை சாப்பிட முடியும்?
ஏன்ப்பா காலையில் இட்லி போடுறோம், நைட் தோசை போடுறோம், டெய்லியும் சாப்பிட்றதுக்கு இப்படி ஒரு வித்தியாசமாக இருக்குது, ஒரு நாள் சாப்பிட்டு அப்படின்னு.
ஆ அது என்னது கா ஓ வித்தியாசமாக சாப்பிடுவேன்.
எதுக்கு வீண் வம்பு க கட்டாதீங்க. இத்தனை பேர் பார்த்துருக்கும்போது வேணுன்னே சண்டை கட்டுறீங்க.
நான் வேணும்னாலும் ஒன்றும் சண்டை கட்டல.
என் கூட வேணும் தான் ரெகுலராக இப்படித்தான் டெய்லி அதை டார்ச்சர் தாங்கிட்டு தான் இருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஒரு சிடு சிடு சிடுன்னு சிடு மூஞ்சியாட்டம் பேசுனா எந்த பொம்பளை தான் பேசுவாங்க? உங்க கூட யாரும் பேச மாட்டாங்க.
சிடு சிடுன்னு நடக்கு, நீ அந்த மாதிரி நடந்துக்கிற, அதனால தான் சிடு சிடுன்னு பேசு.
என்ன அந்த மாதிரி நடந்துக்கிற?
ஆ வந்து வந்துட்டாங்கன்னு உரமுறை வந்துட்டாங்கன்னு குத்தி இப்படி இப்படி குட் ஓட்டி
இப்படி குலுங்கியெல்லாம் காட்ட வேண்டாங்க.
வச்சுக்கலாம். ஆ
நான் உரம்பரை வந்தாங்கன்னா உரம்பரை நான் பாட்டில் சரி சந்தோஷம்தான்.
ஆ ஓ சந்தோஷம் சந்தோஷம்னா ஆ ஆ ஆ
ஆமாம் சந்தோஷம், எல்லாம் வந்திருக்காங்க உரம்பரை வந்திருக்காங்கன்னு ஒரே சந்தோஷம். அதனால நான் அப்படி ஆடிக்கிட்டு இருந்தேன்.
எல்லாம் அளவாக இருந்தால் நல்லா இருக்கும். அளவுக்கு மேலே போயிட்டால் கருத்து க கருத்து கட் கட்டாகி போகுது.
எதுக்கு அளவுக்கு மீறி போகிறாங்க?
ஆ
எப்போ அளவுக்கு மீறியெல்லாம் அளவாக தான் இருக்கிறேன்.
வேண்டாத நியாயமெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன், நான் கவனிக்காமையே இருந்தேன்.
எனத்தப்பா வேண்டாத நியாயம் பேசிகிட்டு இருக்கிற வீண் வம்பு வாதம் தான் நீங்கள் இருக்கிறீங்க.
ஆ
இப்போல்லாம் இந்த காலத்துலலாம் யார் அறுபது வயசுக்கு மேலேயும் கூட அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலேயும் கூட டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ இப்போ நீ டைவர்ஸ் வாங்க சொல்கிற.
ஏன்னா இந்த மாதிரி பின் என்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் என் கூட சண்டையாக கீரியும் என்னமோ பாம்பு சண்டை கட்டுதே அதே மாதிரி தான். எதுக்கு இப்போ என் ஒன்றுமே இல்லாத காரணத்துக்காக சண்டையாக கட்டிகிட்டு இருக்கிறீங்க? நான் இந்த வருஷமெல்லாம் சண்டையே கட்டக்கூடாதுன்னு எப்போ பார்த்தாலும் சண்டையாக கட்டுறீங்க. முதல் வீடியோவிலேயே சண்டை கட்டிட்டு இருந்தால் எப்படி பார்ப்பாங்க பார்க்குறவங்க? வயசான காலத்தில் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும்ப்பா. பொறுப்பு இல்லாமல் நடந்துக்காதீங்க. எழுபது வயசு ஆகுதுல்ல உங்களுக்கு, எதுக்கு இந்த பொறுப்பு இல்லாமல் போகிறீங்க?
ஏம்மா இந்த ஒரு வாரம் நடந்ததை பார்த்தா நான் போய் சேர்ந்துடலாம்னே நினச்சிட்டேன்.
ம்
இவகிட்ட யார் இருக்கிறது அப்படின்னு அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு எனக்கு.
எப்படி போய் சேருவீங்க?
ஆ வண்டி ஏற்றிட வேண்டியது எதோட கொடுத்து
ம் எதை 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 ஒன்று கொடுக்குற?
அது எதை வேணாலும் கொடுக்கலாம், எதை வேணாலும் கொடுக்கலாம்.
எது எதை எது வேணாலும் கொடுப்பாங்க. சாப்பிட்றது தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. வே கொடுக்காத எனத்தை கொடுப்பாங்க?
அது என்னன்னு உனக்கு தெரியாதா?
எனக்கு ஒன்றும் தெரியாது சாமி.
விரல் நுனி அளவு கொடுத்தா போதும், சோழி சுத்தம். அதெல்லாம் உனக்கு தெரியும்.
இதெல்லாம் வீண் வம்பா விரல் நுனி எனத்தை எனத்து கொடுக்குறாங்க?
ஆ என்னத்து கொடுக்குறாங்க?
ம் ம்
கொடுத்துருக்காங்க பார்க்கலையா? போன வாரத்தில் கூட ஒரு பெங்களூரில் ஒருத்தருக்கு சொத்து காசு போட்டு.
நான் சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட, எனக்கு சொத்தே வேண்டாம் சாமி. இந்த வீடியோ போடுறேன்னா இந்த வீடியோவில் பணம் வருதுன்னு நம்ம எதிர்பார்க்கல, ஒன்றும் இல்லை. இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியில் போடுறது தான் நான். அது உங்கள் பொண்ணு போட்டு விட்டா
ஒரு வாரத்துக்கு உங்க கூட சண்டையிலே தான் இந்த வீடியோ போடுவேன். போட்ட முடியும் இருந்தால் போடு, இல்லாட்டி விட்டுரு, ஆளை விடு.
வீ ஒரு வாரத்துக்கு இந்த சண்டையே தான் வந்து நடக்குமா இதில்?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து இந்த வீடியோ போட்டது ஒரு நான் பணம் வரும்னு எதிர்பார்த்து, இப்போ மறுபடியும் சொல்கிறேன், பணம் வரும்னு எதிர்பார்த்து போடல. இது நான் பேசும்போது ஒரு நாலு பேர் வயசானவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் போட்டேன்.
நீ இந்த சப்போர்ட் வச்சுட்டு தான் ஸ்டேஷனுக்கு போகலான்னு சொன்னியாக்கு.
ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் இப்போ யாருமே சண்டை கட்டுறது இல்லை. குணமாக பேசணுங்க.
ஓஹோ.
இப்போ ஒரு சின்ன குழந்தைங்க கூட குணமாக பேசினா தான் உங்க கூட பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க குழந்தைங்கெல்லாம். ஒரு டீ ஸ்கூல் டீச்சர் சொல்லி இந்த மாதிரி போட்டாங்க. அதனால குணமாக சொன்னால் தான் நானே கேட்பேன். குணம் இல்லாமல் சொன்னால் கேட்க மாட்டேங்க. எதுக்கு சிடு சிடுன்னு பேசுவீங்க? எப்போ பார்த்தாலும் சிடு சிடுனா?
சிடு சிடுன்னு இல்லை, ஒரு காரணம் சொல்லிட்டா.
ஆ சொல்லுங்கள்.
ஏன் உள்ளே வந்து என் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். என்ன பேசுகிறாங்க ஏன் பேசுகிறாங்க கதை ஓட்டிகிட்டு இருந்தேன்.
சரி,
எனக்கு பக்கத்தில் ஆ ஆ உன்னை பற்றி பேசுகிறாங்களாக்க
அது அப்பனும் மகளும் வந்து எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்து சிரிச்சுட்டே பேசுனீங்கன்னா எனக்கும் சங்கடமாக தான் இருக்கு. எனக்கும் சொல்லிட்டு சிரிச்சிங்கன்னா பரவாயில்ல.
சொல்கிற மாதிரி இருந்தால் தானே சொல்லுவாங்க.
அப்பப்போ நீங்கள் எதை பேசுவீங்க?